இப்போ நான் எப்படி நடிக்கிறேன் பாரு, தீபாவளி கண்டே பிடிக்க முடியாது.
இப்போ நான் எப்படி நடிக்கிறேன் பாரு, தீபாவளி கண்டே பிடிக்க முடியாது.
என்ன பண்ண போற? அப்படி பின்னாடி போய் சாஞ்சு போய் தூங்கு.
ம்.
என்ன பண்ண போற?
ஓகேவா?
பேசாதம்மா. என்னம்மா சுடிதார்லாம் போட்டு? ஏன் நான்லாம் போடக்கூடாதா? என்னம்மா சுடிதார்லாம் போட்டு?
ஏன் நான்லாம் போடக்கூடாதா?
அம்மா நீ சுடிதார் என்னம்மா சுடிதாரு? என்னம்மா
என்ன நீ பாட்டுக்கு வேலையை பாரு, என்னையே பாக்குற?
நீ ஏதோ பேசின மாதிரி இருந்துச்சு.
ஒரு டவுட், நான் பேசலாம் வரல.
ஏன் நான் போடக்கூடாதா?
ஏன் நான் போடக்கூடாதா?
இப்போ உனக்காக என்ன வாங்கிட்டு இருக்கேன் சொல்லு.
என்ன வாங்கிருக்க?
பப்ஸ்.
பப்ஸா?
ஆ எப்படி அதுக்கு என்ன கொடுக்கலாம்? பப்ஸா அப்படி சொல்லு சரியா? உனக்காக என்ன வாங்கிட்டு இருக்கேன் சொல்லு. அப்படி என்னடா பப்ஸ் பப்ஸா அப்படி பண்ணு.
ம். பப்ஸா?
ஆ அதுக்கப்புறம் பப்ஸா இறங்குது அப்படியே.
இறங்குது. ஆ.
உனக்காக என்ன வாங்கிட்டு இருக்க சொல்லு. என்னன்னு கேளு.
பப்ஸா?
என்ன அப்படின்னு கேளு.
ஆ.
உனக்காக என்ன வாங்கிட்டு இருக்க சொல்லு.
என்ன
பப்ஸு.
பப்ஸா?
இல்லை இறங்கல. இங்க என்ன பாரு, என்ன பாரு, இங்க பாரு. பப்ஸா.
ஆ
அதுக்கு தான் இவ்வளோ சீனா. ஃபர்ஸ்ட் மூஞ்சி பிரைட்டு அப்படியே சுருங்குது.
ஆ. அப்புறம் அப்படியே
அதுக்கு தான் எவ்வளோ சீனா அந்த மீட்ரு சரியா?
ஆ.
உனக்காக என்ன வாங்கிட்டு இருக்க சொல்லு.
என்ன வாங்கிருக்கடா?
பப்ஸு.
பப்ஸா?
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
சீக்கிரம்.
வர இருடா,
ஆ போ. வாயில் ஓட்டுற மாதிரி சொல்லு. அதே தான் சொல்ல.
நீ சாப்பிட்டதே தான்டா இதுவும்.
அப்படியா?
ம்.
ஓஹோ. சாப்பிடு சாப்பிடு. நான் சாப்பிட்றேன் திரும்பி.
நீ சாப்பிட்டு தான் இருக்க.
நான் சாப்பிட்றேன்னு திரும்பி உட்காந்துக்கோ.
ம்.
சாப்பிடு சாப்பிடு.
சரி, நான் சாப்பிட்றேன்.
ஆமா அந்த சைடு போயிடு. அம்மா அம்மா பப்ஸ் அம்மா அது.
ஆமாண்டா,
ஆ சரி சரி சரி. இல்லை அப்படின்னு சொல்ல. ஆக்ஷன். ஏன் போடல பார்த்தியா? நீ தானே நாலாவது சாப்பிட்ட?
நீ தான், நான் தானே மூணாவது சாப்பிட்டேன்.
நீ தான்டா மூணாவது சாப்பிட்டேன்னு சொல்லு.
ஆ ஆ.
நீ தான் நாலாவது பப்ஸ் சாப்பிட்ட.
நீ தானே மூணாவது பப்ஸ் சாப்பிட்ட.
நீ தானே ரெண்டாவது பப்ஸ் சாப்பிட்ட.
நீ தானே ஒன்றாவது பப்ஸ் சாப்பிட்ட.
கரெக்டாக சொல்லிட்டேன், அதை சரி வந்துச்சு. கரெக்டு கரெக்டு தான். ஆ கரெக்டு தான். கதவு தர நான் தூங்குற மாதிரி நடிக்கிறேன்.
நான் எப்படி சொல்லுவேன்?
கீழே கேவலமாக நடிக்கிறடான்னு சொல்லு.
சி, அநியாயத்து கேவலமாக நடிக்கிறியாடா.
சரி.
அடிச்சை எழுந்துடா.
ஆ
சும்மா உன் நடிப்பு போகிறோம், கேவலமாக நடிக்கிற. நல்ல சக்ஸஸ் இதுதான் உங்களுக்கு.
ஏய் ஏன் சரி சரியா?
இல்லை எனக்கு முட்டி வலிக்குதா? எழுந்து உட்காரு, எழுந்து உட்காரு, எழுந்து உட்காரு.
நெருப்பு மாதிரி வேலை செய்யணும் குமாரு. தியாகம்தான் உன்னை உயர்த்தும்.
இது கண்டிப்பாக தீபா தான் இருக்கும்.
இப்போ நான் எப்படி நடிக்கிறேன் பாரு, தீபாவளை கண்டே பிடிக்க முடியாது.
இப்போ நான் எப்படி நடிக்கிறேன் பாரு, தீபாவளை கண்டே பிடிக்க முடியாது.
என்ன பண்ண போற? அப்படி பின்னாடி போய் சாஞ்சு போய் தூங்கு. என்ன பண்ண போற?
ஓகேவா?
பேசாதம்மா, இருமா அப்படியே.
சிரிக்காதடா,
இந்த இவதான் இருக்கா. ஏய் இங்க பாரு, ஏய்
சிரிக்காத நடிக்கணும்.
அப்படி சாஞ்சிருக்க கூட.
அப்படி சார்ஜ் படுத்துக்கணும் நான்.
அடுத்து சரி ஆக்ஷன். வாமா வாமா உட்கார்.
ஷோ, அத்தை தான் தூங்குறாங்கல்ல.
ஐயோ தூங்கலம்மா, சும்மா படுத்துட்டு இருந்தேன்.
ஓ, உங்க என்ட்ரிக்காக உங்க என்ட்ரிக்காக உங்க என்ட்ரிக்காக.
உங்க என்ட்ரி
உன் என்ட்ரி கோசம் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரி, அந்த இதுல ஃப்ளோ இல்ல.
நல்லா இருக்கு. ஆமா இவ சொன்ன உடனே எழுந்துருமா, வேற ஒன்றும் இல்லைம்மா. இனிமேல்
கத்தாது, அத்தை தூங்குறாங்கல்ல.
அதுவா
தூங்கலம்மா, முடிச்சுன்னு தான் இருக்கிறேன். சும்மா நான் கொஞ்ச நேரம் படுத்துட்டு இருந்தேன். அதான் உன் என்ட்ரி கோசம் தான்மா காத்துட்டு இருந்தேன்.
ஏன் என்ட்ரி ஹவுஸ்மா? எதுக்கு?
போக போக தெரியும்.
சரி, என்ன என் வாயை பார்த்துட்டு இருக்க? போய் பப்ஸ் எடுத்துட்டா.
பப்ஸா? பப்ஸ் ஏதோ போய் எடுத்துட்டு வரேன். பப்ஸ் இது ஆமா, நீ பப்ஸா எங்கன்னு சொல்லவே இல்லைன்னு சொல்லணும்ல, மறந்துட்ட
என்கிட்ட
ம் ம் ம்
பார்த்தியா?
சரி, என்ன என் வாயை பார்த்துட்டு இருக்க?
சரியா?
போய் பப்ஸ் எடுத்துட்டா.
பப்ஸா?
உடனே சொல்லுமா, சரியா?
ஆ
என்ன என் வாயை பார்த்துட்டு இருக்க? போய் பப்ஸ் எடுத்துட்டா.
பப்ஸா
அவ்வளோ உடனே இல்லைம்மா, சொல்லி முடிச்ச
ஏய்
சொன்னோன்னே.
உடனே. இல்லை இல்லை சொல்லி முடிச்ச உடனே, சரியா?
சரி, என்ன என் வாயை பார்த்துட்டு போய் பப்ஸ் எடுத்துட்டா.
பப்ஸா?
இல்லைம்மா பப்ஸா எனக்கு கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லு.
ஆனாலும் ரொம்பவும் கிருத்திரம் பிடிச்சு அலையறீங்கடா அந்த.
சரியா? ஆக்ஷன்.
என்ன என் வாயை பார்த்துட்டு போய் பப்ஸ் எடுத்துட்டா.
பப்ஸா?
எனக்கு கொடுக்கவே இல்லை
அவளுக்கு கோபம் வருது.
ஆ
பப்ஸா, எனக்கு கொடுக்கவே இல்லை, சரியா?
ஆ ஆ
ரெடியா?
என்ன என் வாயை பார்த்துட்டு போய் பப்ஸ் எடுத்துட்டா.
பப்ஸா? எனக்கு கொடுக்கவே இல்லைடா.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
அவ எதுவுமே சொல்ல மாட்டாடா, சிரிச்சுட்டு ஓகேன்னுடுவாடா.
தங்கம்டா, இல்லை தங்கம்டா, கோல்டுடா, டைமண்ட்ரா, பித்தளைடா, எல்லாத்தையும் சொல்லிடு.
ரொம்ப தங்கண்டா அவ. ம் தங்கண்டா, தங்கண்டா, கோல்டுடா, டைமண்டா, பித்தளைடா.
அறிவு இருக்காடா இல்ல மூளை இருக்காடா? அட்லீஸ்ட் ரோசமாவது இருக்காடா?
இல்ல செம்மையா இருக்கு, அதுதான் சிரிப்பு வந்துச்சு.
கொஞ்சம் கிட்ட வந்து வேணா உட்காந்துக்கலாம்.
இல்ல கொஞ்சம் கிட்ட வந்து சொல்லு, பேசினே வந்து உட்காருமா, பேசினே வந்து உட்காரு.
ஆ ஏ அவ தங்கண்டா, பார் தங்கம்.
ஓய் தள்ளி தள்ளி அப்படி மட்டக்கு மட்டக்கு உட்காந்துனே.
எப்படி அப்படியே வா உட்காந்துட்டே வா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்போ சொன்னல, அது மாதிரி எங்கே சொல்லி கொடுத்தா எனக்கு.
தங்கம்டா, கோல்டுடா, பித்தளடா, எவர் சில்வரடா அப்படி.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
சரியா சொல்ல.
ஆ ஏய் அவ தங்கண்டா, கோல்டுடா, பித்தளைடா, வைரண்டா, அப்புறமா வைடூரியன்டா, எவர் சில்வர்டா.
எவர் சில்வர்.
எவர் சில்வர் தவிர வேற ஏதாவது இருக்கா?
அவ்வளோதான். அலுமினியம்.
ஒரு விஷயம் ஒத்துக்கணுங்க, அந்த கூர்மையான அறிவு இருக்குதே அதுதான்.
அலுமினியம்டா.
கடைசியாக அலுமினியம்டா.
போதும்மா,
ஏன் நீ சிரிக்கிற?
அவங்களுக்கு சிரிப்பு வந்துச்சு. அம்மா போதும்மா, உனக்கு வாங்கிட்டு வந்தல பப்ஸு, அதை நானே சாப்பிட்டேம்மா. ஏம்மா சிரிச்சுட்டு இருக்கிற?
ஒரு பப்ஸுக்கோசரம்
மெச்சூரிட்டியான பண்ற அப்படின்னு சொல்லு. ஏ ஏ அம்மா அம்மா ஓகே,
அப்படியே எட்டி விட்டு.
மண்டையில இடிச்சுக்கிட்டா. ஏ அங்கேயே பார்த்துரு, என்னையே பார்க்காத. என்னம்மா பார்க்குற? நானே அங்கே பார்த்தே சொல்லு. அங்கே பார்த்து என்னையே பார்க்காத, என்னம்மா பார்த்துனே இருக்க?
என்ன ஒரு மெச்சூரிட்டிடா என் மருமகளுக்கு,
அவ்வளோதான், அங்கேயே பார்த்து என்ன பார்க்கவே பார்க்காத. ரெடியா? ஆக்ஷன். என்ன பார்க்குற?
என்ன ஒரு மெச்சூரிட்டிடா என் மருமகளுக்கு. இப்படி ஒரு பப்ஸுக்கோசரம் ஆசைப்பட்டு அப்படியே பண்ணால.
ஓகே. ஏய்.